வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. பூமேவு செங்கமல பூமேவு செங்கமல புத்தேழும் தேரறிய பாமேவு தெய்வப் பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்த்த போதமும் காணாத போதமாய் ஆதி நடு அந்தம் கடந்த நித்யானந்த போதமாய் பந்தந்தனந்த பரஞ்சுடராய் வந்த குறியும் குணமும் ஒரு கோலமும் அற்றெங்கும் செரியும் பரமசிவமாய் அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிலுக்கும் அப்புறமாய் அன்றே அனாதிகளுக்கெட்டா வடிவாய் தனாதருளின் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனிப்பெரும் பொருளாய் எஞ்சாத பூரணமாய் நித்தமாய் போக்கு வரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாகி தரணியில் இந்திரசாலம் புரிவோன் யாவரையும் தான் மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல் முந்தும் கருவின்றி நின்ற கருவாய் அருளே. உருவின்றி நின்ற உருவாய் திரிகரணம் ஆக வரும் இச்சை அறிவியற்றலால் இளைய போக அதிகாரப் பொருளாகி ஏகத்து உருவும் அருவும் உருவருவும் ஆகி பருவ வடிவம் பலவாய் இருள் மலத்துள் மோகமுறும் பல்லுயிர்க்கும் முத்தி அளித்தற்கு மலபாகமுறவே கடைக்கல் பாலித்து தேகமுறத்தந்த அருவுருவம் சார்ந்த விந்து மோகினிமால் பெந்தம் உறவே பிணிப்பித்து மந்திர முதல் ஆரத்துவாவும் அண்டத்தார்ந்த அத்துவாக்களும் முன் கூறத்தகும்.
சிமிழ்ப்பில் கூறத்தகும் சிமிழ்ப்பில் கூட்டுவித்து மாறி வரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபிறப்புள் யோனி என்பான். ஆற வந்த 400,000 தீர்வரிய கன்மத்துக்கீடாய் கறக்கும் சகடமும் போல் சென்மித்து உழலத்திரோதித்து வெண்ணிறைய சொர்க்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் நாற்கரணம் சிறிதும் நன்னுதலும் தர்க்கமிடும் தொன்னூல் பரசமயம் தோறும் அதுவதுவே நன்னூல் எனத் தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரதம் முதலாய பல மெய்தவத்தின் உண்மை சரியை கிரியை யோகம் சார்வித்து அருள் பெருகு சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகந்தன்னை அகற்றுவித்து நால் வகையாம் சத்தினி பாதம் தருதற்கு இருவினையும் ஒத்து வரும் காலம் உளவாகி பெத்த மலபரிபாகம் வருமளவில் பன்னாள் அலமருதல் கண்ணுற்று அருளி உளவாது அறிவுக்கு அறிவாகி அவ்வறிவு கெட்டா நெறியில் செறிந்த நிலை நீங்கி பிரியா கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்றோர் திருப்பேர் கொண்டு குருபரன் என்றோர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையை போக்கி உடல் 68 நிலம் 7 அத்துவாக்கள் இருமூன்றும் பாழாக ஆணவமான படலம் கிழித்து அறிவில் காணறிய மெஞ்ஞானக் கண்காட்டி பூணும் அடிஞானத்தால் பொருளும் ஆன்மாவும் காட்டி கடியார் புவனமுற்றும் அடியார் புவனமுற்றும் காட்டி முடியாது தேக்கு பரமானந்த தெள்ளமுதமாகி எங்கும் நீக்கமர நின்ற நிலை காட்டி போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும் பகலும் இரவும் கடந்து உலவா இன்பம் வருவித்து கன்மமலத்தார்க்கு மலர்கள் மூன்றும் தாழ் சடையும் வன்மழுவும் மானூடல் மால் விடை மேல் மின்னிடத்து பூத்த பவளப் பொறுப்பொன்று வெள்ளி வெற்பில் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கருமமல கட்டறுத்து கண்ணருள் செய்து உள்நின்று ஒரு மலத்தார்க்கு இன்பம் உதவி பெருகி எழு மூன்று தவத்தை மூன்று தவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஆன்ற பரமுத்தி அடைவித்து தோன்ற வரும் யான் எனதென்றற்ற இடமே திருவடியா மோன பரமானந்தம் முடியாத ஞானத் திருவுருவாயிச்சை செயலறிவு கண்ணார் அருள் அதுவே செங்கை அலர இருநிலமே சந்நிதியாய் நிற்கும் தனிச்சுடரே. எவ்வுயிர்க்கும் பின்னமர நின்ற பெருமானே மின்னுருவத் தோய்ந்த நவரத்னச் சுடர்மணியால் செய்த பைம்பொன் வாய்ந்த கிரண மணிமுடியும் தேய்ந்த பிறை துண்டம் இருமூன்று நிறை தோன்ற பதித்தனைய பூண்டரம் பூத்த நுதற் பொட்டழகும் விண்ட பருவ மலர் புண்டரீகம் 12 பூத்தாங்கு அருள் பொழியும் கண்மலர் ஈராறும் பருதி பலவும் எழுந்து சுடர்பாலித்தாற் போல குலவும் மகரக் குழையும் நிலவுமிழும் புன்முறுவல் பூத்தலர்ந்த பூங்குமுதச் செவ்வாயும் ஜென்மவிடம் தீர்க்கும் திருமொழியும் விண்மலி தோள் வெவ்வசுரர் போற்றிசைக்கும் வெஞ்சூரனைத் தடிந்து தெவ்வர் உயிர் சிந்தும் திருமுகமும் எவ்வுயிர்க்கும் ஊழ்வினையை மாற்றி உலவா பேரின்ப வாழ்வு தரும் செய்ய மலர்முகமும் சூழ்வோர் வடிக்கும் பழமறைகள் ஆகமங்கள் யாவும் முடிக்கும் கமலமுகமும் விடுத்தகலா பாச இருள் துறந்து பல்கதிரில் சோதிவிடும் வாசமலர் வதன மண்டலமும் நேசமுடல் போகமுறும் வள்ளிக்கும் புத்தேளிர் பூங்கொடிக்கும் மோகம் அளிக்கும் முகமதியும்.